Welcome to my channel. நீங்கள் பாருங்கள், இது பெரம்பலூரில் பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு தாத்தா வந்து சாமந்தி பூவெல்லாம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சாமந்தி பாருங்கள் என்னென்ன கலரில் இருக்குன்ட்டு. ரெட்டு இருக்குது, பிங்க் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, வயலட் கலரு, ரோஸ் கலரு, எல்லா கலரும் எல்லாம் ஹைப்ரிடு.
வரேன். இதை எடுத்துட்டு வந்து ரோஸ் கூட வேணும். ரோஸ் கூட பார்க்குறேன்.
ஹைப்ரிட் வந்து நம்ம நாட்டு காணோம் ஒன்று கூட அந்த செடியில் எல்லாம் ஹைப்ரிட்டாகவே இருக்குது பாருங்கள். பூக்கள்னாவே அழகு தான். அதுவும் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இன்னமும் ரொம்ப அழகு தான். ஒரு மனுஷன் நிம்மதியாக வாழணும்னா ஏதோ ஒரு பொருளில் வந்து மனசை செலுத்தணும். ஒன்று அது பக்தியாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி இயற்கையை ரசிக்கிறதா இருக்கலாம். அதனால் இயற்கையை பக்திங்கிறத விட இயற்கையை ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கிறது. அதனால் நான் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த பூவு, செடி, கொடி அப்படின்னு தான் இயற்கையோடவே ஒன்றி இருக்கிறது தான் ஆசைப்பட்றேன்.
வரேன்.
ஸோ உங்களுக்கு இந்த கலர்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை எடுத்துட்டு வந்து ரோஸ் கூட வேணும். ரோஸ் கூட பார்க்குறேன்.
பாருங்கள், இந்த தாத்தா கிட்ட பெரம்பலூரில் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா கிட்ட பாவம் வாங்குங்க. வயசானவர், ஏதோ அன்னைக்கு அன்னைக்கு அவர் பொழப்ப ஓட்டுறதுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னார். முடிஞ்சவங்க வாங்குங்க. இந்த செடியை வாங்கி உங்கள் வீட்லேயே வச்சு நீங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
வரேன். இதை எடுத்துட்டு வந்து ரோஸ் கூட வேணும். ரோஸ் கூட பார்க்குறேன்.